சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சரியான மடி செட்டில் ஒரு அற்புதமான தலையீத்து சினை கிடாரிக்கான விற்பனை பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, என்ன கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு அப்டேட்டடாக வந்துகிட்டே இருக்கும். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து சினை கிடாரிங்க. சூப்பரான மடியமைப்பு கொண்ட மாடுங்க. 6 பல்லுக்கு தலையீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. நல்லா மாட்டோட மடியமைப்பு நறுக்குன்னு இருக்குங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு 5 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மடி இன்னும் கூடுதலாக எடுத்து தான் மாடு கண் இறங்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. மாடு நல்ல நீள அகலத்தில் நல்ல எலும்பு பெருத்த மாடுங்க. தலைச்சனுக்கு 15 லிட்டர் குறையில்லாமல் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. கண்டிப்பாக 15 லிட்டருக்கு குறைச்சி மாடு கறக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். அடுத்தடுத்த ஈத்துக்கும் கறவை மாறுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாடு 6 பல்லுக்கு தலைச்சனுக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல பெருமாடு, ஊக்கமான மாடு, கைகால் ஊக்கமாக இருக்குது. மடியமைப்பு கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்குது. 4 காம்புக்கான இடைவெளியும் இந்த மாட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மடிக்கூச்சம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. நீங்கள் விருப்பம் இருந்தால் நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் தலைவாசல் அடுத்த மணிவிழுந்தான் தெற்குன்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. மாடு சேலத்துலேயே இருந்தாலும் எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா, ரூபாய் 69,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. நன்றி.